குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
தாயாம் சாயே வரலட்சுமி கரத்தில் தவழ்ந்திட மழலை பரமதை அருள்வார்.
வருவார் வருவார் சாயி வருவார் வருவார்.
எல்லா சாய்பாவுக்கு வணக்கம்.
குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
இந்த என்னோட பேரு நிர்மலா. நான் புது பெருங்குளத்தூர்ல தான் இருக்கேன். அண்ணா தெருவு காமராஜ் நகர்ல இருக்கேன். புது பெருங்குளத்தூர்ல தான் இருக்கேன். வாடகை வீடு தான். என்னோட கணவருக்கு கேன்சர் நோவு.
தாயாம் சாயே வரலட்சுமி கரத்தில் தவழ்ந்திட மழலை பரமதை
எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்குது. அதாவது கலமல் ஸ்கூல்ல தான் படிக்குது என்னோட ரெண்டு பசங்க. ரெண்டும் எனக்கு சிசரியன் தான். ஒரு பையனுக்கு ஏழு வயசு, ஒரு பையனுக்கு நாலு வயசு நடந்துட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டாவது மாசம் என்னோட கணவர் ஆறு முத்துக்கருப்பன். அவரு நானு லவ் பண்ணி தான் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். அவரு புதுக்கோட்டைக்காரு, நான் சொந்த ஊரு கேரளா திருவனந்தபுரக்காரி. ஆஹ் என்னோட கணவருக்கு இது மாதிரி கேன்சர் நோவுன்னு சொன்னாரு. உயிர் நிலைய ஃபுல்லா எடுத்துட்டாரு. எடுத்து ஃபர்ஸ்ட் டாக்டரை போய் பார்த்தாரு என் வீட்டுக்காரு. குஞ்சிலிருந்து அந்த பல்லாவிலிருந்து ரொம்ப பிளட் ஊத்திட்டே இருந்துச்சு.
எத்தனை எத்தனை வருடமானாலும் எழிலாய் மழலை தவழ்ந்திட வரத்தை பொத்தாய் கொடியாய் கோபுர வாழ்வை சத்தாய் சாயி சதிராய் அழைப்பார்.
ஊத்திட்டு இருந்து நாங்க மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போகும்போது என்னோட கையிலே சுத்தமா காசே கிடையாது. வெறும் முந்நூறு ரூபாய் கொடுத்து, சில்லறை காசு முந்நூறு ரூபாய் கொடுத்து என்னோட கணவரை முத்துக்கருப்பனை கருணாநிதி ஆஸ்பத்திரி, கிண்டி கருணாநிதி ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி விட்டி அனுப்பி விட்டு கழிஞ்சு அங்க டாக்டர் சொல்லுச்சு, ஒரு மலையாளி டாக்டர் சொல்லுது, முத்துக்கருப்பா எல்லாம் உனக்கு முத்தி போயிடுச்சு, உன்னை காப்பாத்த முடியல, அதனால நீ உன்னை எதுவுமே சரி பண்ண முடியாது, அவ்வளவு உனக்கு முத்தி போயிடுச்சு, அதனால நீ கிளம்பி போயிடுன்னு சொல்லி வீட்டுக்கார மானவரியா பேசி அனுப்பி விட்டாரு. அப்போ வீட்டுக்காரு என்னிட்ட வந்து சொல்றாரு, நிர்மலா என்ன இன்னி காப்பாத்த முடியாதா, எல்லாம் கேன்சர் உடம்பெல் உடம்பெல்லாம் பரகி போயிச்சா, அதனால என்ன காப்பாத்த முடியாதுன்னு சொல்லி ஒப்பாரி வச்சு அழுதுறாரு. அப்போ ஒரு மடக்கு கட்டிலு தான், இரும்புல கட்டிலு தான் அவருக்கு தனியா. அந்த கையில ஃபுல்லா ரத்தம்.
நான் என்ன பண்ணுவேன், ரெண்டு குழந்தைகளை வச்சு நான் என்ன பண்ணுவேன்? கேரளாவிலே அக்கா எல்லாம் இருக்கிறா, ஆஹ் ஒரு தம்பி இருக்கிறான், எல்லாரும் இருந்துட்டும் யாரும் இல்லாத அனாதி மாதிரி நிக்கிறேன்னு சொல்லி இங்கே சாயப்பா கிட்ட வந்து, சாயப்பா அப்போ ஆஹ் வெளியே போயிருக்கிறாரு, ஒரு கோவில் விஷயமாயிட்டும் வெளி வேலையாயிட்டும் போயிட்டாரு. அப்போ வந்து பாபாவை பார்க்கணும்னு சொல்லி பாபாவோட கீழே ஒர்க் பண்ற சார்கிட்ட எல்லாம் வந்து கேட்டப்போ, பாபா வருவாரம்மா, இத்தனை மணி ஆகும், கொஞ்சம் முன்னும் பின்னும் ஆகும், ஆனா வருவாரு. ஆஹ் அப்படியே கண்ணீர் விட்டு அழுதுனப்போ இங்க இருந்த பத்திரிகை கேட்டாரு, ஏம்மா அழுதுற? இல்ல பாபாவை பார்த்துட்டு தான் இருக்கிறேன், வீட்டுக்காரு இப்படி ப்ராப்ளம் எல்லாம் சரியாயிடுவேன்னு சொல்லி தைரியம் தந்தாரு. அதுக்கப்புறம் அப்பா வந்தாரு, எனக்கு கொஞ்சம் மருத்துவமனைக்கு காசு தந்தாரு. வீட்டுக்காரு, என் வீட்டுக்காரு எப்படியாவது சரியாகணும்ப்பா, என் வீட்டுக்காரு எனக்கு என் வீட்டுக்காரு விட்டா நானே வாடகை வீட்டுல இருக்கிறேன், நானே ரொம்ப கஷ்டப்படுறேன்ப்பா, பிள்ளைங்களை வச்சுட்டு பசங்க கொஞ்சம் பெருசாகுனா கூட நான் வேலை வெட்டிக்காது போவேன், பிள்ளைங்களையும் பார்த்து வேலைக்கும் போவேன், என்னால முடியல, என் வீட்டுக்காரு காப்பாத்தணும், அழாதம்மா வீட்டுக்காரு சரியாயிடுவாரு என்ன சொன்னாரு. அப்படியே வந்து தினமும் அழுதிட்டே இருப்பி. அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரியில தொடர்ச்சியா அவங்க என்ன சொல்லுவாரு, போமா இங்கேன்னு விபூதி தந்தாரு. விபூதி தந்து அத கலக்கி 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 கூடமா, நிச்சயமா அதே டாக்டர் உன்னை திருப்பி நல்லபடியா பேசுவேன்னு சொல்லி அந்த சுக்கு டாக்டரும் மீதி உள்ள ஒரு மலையாளி டாக்டரும் லேடிஸ் நேட்ஸ் எல்லாம் அன்பா பேச தொடங்கினாரு. அப்போ ட்ரீட்மெண்ட் நடக்க ஐசியில வைக்க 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 இந்த இந்த விபூதி கலக்கி கலக்கி கொடுத்துட்டே இருந்தேன். அதே போல அப்பா சாயப்பாவோட மையம் தந்தாரு, இதுவும் அவருக்கு வச்சு விடமா, ஐசியில வைக்கவே கூடாதுன்னு சொன்னாரு. ஆனா வச்சு வச்சு விட்டி சாயப்பாவையே முழுசா நம்பினி. அதே போல இப்போ வீட்டுக்காருக்கு மூணு ஆபரேஷன் முடிஞ்சு இப்போ சாப்பாடு எல்லாம் நல்லா சாப்பிடுறாரு. இப்போ இடைக்கிடைக்கு செக்கப்புக்கு வாமா, ஆனா ரொம்ப இது ஒண்ணும் இல்ல, ஆறு ஹீமோ கொடுத்து முடிச்சாச்சு, அதனால ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம்னு சொன்னப்ப இங்க வந்து பாபா நான் எனக்கு எல்லா காரியம் நடந்தன்னா நான் வந்து இங்க சாட்சி சொல்லுவேன், அதனால என்னோட கணவர் இப்போ சரியாயிட்டு நல்லா சாப்பிடுறாரு, சாப்பாடே வேண்டாம், என்னால நடக்கவே முடியாது, உயிரோடே இருக்க மாட்டேன்னு சொன்னது. இந்த கோவிலுக்கு இந்த வண்டலூர் சாய் பாபாவை நான் வணங்கி நம்பி வந்து என்னை கைவிடாம என்ன என் வீட்டுக்காரி என் பிள்ளைங்க எல்லாம் இப்ப சந்தோஷமா இருக்கணும். இப்ப நான் ஒரு துணி வியாபாரம் பண்றேன்.
வியாபாரமும் நல்லா சாயப்பா மூலியமா நடக்குது. என்னோட எல்லா அனைத்து தேவைகளையும் பாபா சந்திச்சு தராரு. அதுக்காக வந்த உடனே நமக்கு ஒரு காரியம் பெட்டொன்னு நடக்காது. கடவுளை நம்மளை சோதிப்பாரு, ஆனா கைவிட மாட்டாரு. துக்கமும் கஷ்டமும் இல்லைன்னா நாம எப்படி கடவுளைய திரிச்சறிவோம்? திரிச்சறிய முடியாதுல்ல. அதனால கடவுளை சோதிப்பாரு. ஆனா கடவுளை ஒன்னே ஒண்ணுதான் உண்டு. மனுஷங்க பலதையும் கும்பிடுது, ஆனா கடவுளை ஒன்னே ஒண்ணுதான். அதனால சாயப்பாவை நம்பினவங்களை பாபா ஒருபோதும் கைவிட மாட்டாரு. அதனால பாபா கடைசி நேரத்துல நமக்கு யாரு மூலியமா உதவி செய்வார். அந்த எனக்கு அந்த மாதிரி நடந்திருக்குன்னு அதனால நான் வந்து இங்க சாட்சி சொல்லிட்டு போலான்னு வந்திருக்கேன். இப்படிக்கு சாயப்பாவுக்கு நன்றி, வணக்கம்.